விஜய் வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே பார்க்குறாங்க தாத்தா, பாட்டி, ராதா எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன விஜய் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இப்போ தான் தாத்தா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி, எப்படி இருக்கா, பரவாயில்லையா, நல்லா இருக்கியா, எங்கே காவேரி எங்க அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. காவேரி அவங்க அம்மா கூட பேசிகிட்டு இருக்கா, வந்துருவா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி, அங்கே என்ன எப்படி நல்லா இருந்தியா, சந்தோஷமா இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாரு. ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு மாதிரி ஃபேஸ் டல்லாக இருக்குது. அப்படி தாத்தா பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. சரிப்பா சரி, நீ வந்திருக்க இப்போ தான், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி போ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. அப்படியே தாத்தா யோசிக்கிறாரு, ஏன் விஜயோட ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி எதுவாக இருந்தாலும் காவேரி வந்தோடனே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அமைதியாக இருக்காரு. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போயிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே அதே மாதிரி தாத்தா கேட்குறாரு, என்னாச்சு, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ தாத்தா சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, நான் கொடைக்கானல்ல ரொம்ப நல்லா என்னை இவர் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, இந்த அஜயோட கல்யாணம் தாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீ சொன்ன எவ்வளவோ அவங்க கெட்டவங்க, நான் அப்பா கூட கேட்கவே இல்லை, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம் தாத்தா எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது, என்னையும் அவங்க கொடைக்கானலில் பார்த்தாங்க, பார்த்துட்டு ரொம்ப நக்கலாக திமிரா பண்ணாங்க தெரியுமா, நான் எவ்வளவோ தடுத்தேன், ஆனால் என்னால் தடுக்கவே முடியல, இனிமேல் என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விடுமா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும், சரி நீ போ விஜய் உள்ளே போனா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. எது வந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே காவேரி விஜய் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. காவேரி போகிறாங்க. போயிட்டு ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன எதுவுமே வேண்டாம்னு சொல்கிறீங்க, ஏதாவது சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இவர் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, எதுவுமே பேசவே மாட்டாரு, அமைதியாக இருக்காரு, வேண்டான்னு சொல்கிறாரு, ஃபேஸும் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. இவர் எப்பத்துலேருந்து இப்படி ஆனார்னு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஓ ஆமாம், ஏழு மாதம் தான் இருக்குது இன்னும் அக்ரிமெண்ட்டுன்னு நான் சொன்னேன், அதுக்கப்புறம் தான் இவர் இந்த மாதிரி ஆனார், ஏன் இப்படி ஆனார், எப்படியா இருந்தாலும் ஏழு மாதத்துல நான் போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. தாத்தா நல்லா குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ வராங்க காவேரி. வந்தவனுக்கு என்னம்மா நீ போய் தூங்க சொன்ன, நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு எங்கே தூக்கம் வரப்போகுது, எனக்கு எதுவுமே சீக்கிரமாக வராது, நான் பொறுமையாக தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா என்ன ஆச்சு, எப்படி இருந்தீங்க, எதுவுமே சொல்லவே இல்லை, ஆனால் ஒன்று ஏன் விஜயோட ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா தாத்தா வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வரும்போது டீ குடித்தோமா, அப்போ நான் ஏதோ பேசிகிட்டு இருந்தேன், எதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்குள்ளேயே அவர் ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா சரி பரவாயில்ல, காலைல பார்த்துக்கலாம் சரியா, என்ன தாத்தா உங்களுக்கு ஏதாவது சைட் டிஷ் பண்ணி கொண்டு வரட்டுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஒரே ஒரு முட்டை ஆம்லேட், சரிம்மா போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு காவேரி முட்டை ஆம்லேட் போட்டு கொடுக்குறாங்க. சரி தாத்தா நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போனவுடனே என்ன என்கிட்ட நீங்கள் பேசவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க.
அப்படியே அமைதியாக இருக்கார். ஏன் இதில் என்ன இருக்குது, நான் பேசுவேனே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையே, உங்கள் ஃபேஸில் ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீ தானே சொன்ன ஏழு மாசத்துல நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேனே அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ஆமாம், நடந்தது தானே சொல்கிறேன், உண்மை தானே, இன்னும் ஏழு மாதம் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை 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 எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் திடீர்னு அப்படி சொன்ன அப்படின்னு சொல்கிறாரு. பின்ன உண்மையை தானே நான் சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய்க்கு பயங்கரமாக